மீனராசி அன்பர்கள் போக வேண்டிய கோயில் என்ன? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பயுமே கோயில்ன்றது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடியது. அனைத்து பிரச்சனையும் தவிடுபொடி ஆக்கிறதுக்கு வேண்டியது அந்த பாசிட்டிவ் பவர் தான். சரி, உங்களுக்கு உகந்த கோயில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தெய்வங்கள்னு எடுத்துக்கும் போது நீங்க விநாயகருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, குல தெய்வத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ஹனுமனுக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் நீங்க கொடுங்க. சோ இதுக்குண்டான கோயில்கள் நீங்களே செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிள்ளையார்பட்டிக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. பெரும் வளர்ச்சி வந்து உங்களுக்கு காத்துட்டு இருக்கும். அனைத்து நெகட்டிவிட்டியுமே ஜெயிக்கிறதுக்கு இப்ப கேது ஆறாம் வீட்டுல இருந்து சூப்பரா நட போடுறார். அது உங்களுக்கு வெற்றியை சுத்தி சுத்தி தேடி வரும். அடுத்தது பன்னெண்டுல ராகு இருக்கார். அப்ப ராகு அப்படின்னாலே துர்க்கை அம்மன் லட்சுமி நரசிம்மனுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குரு பகவானுடைய ஸ்தலங்கள் லைக் ஷிரடி போயிட்டு வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பாபா, ராகவேந்திரர் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் நீங்க வந்து இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர சூப்பரா இருக்கும். ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருப்புலானி போயிட்டு வாங்க. இதெல்லாம் மேலும் உங்களுக்கு சிறப்பு பலன்களை தேடி கொடுக்கும்.